என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத்தமிழன் இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும்.
கலாநிதி வைத்தியர் அர்ஜுனா முதல் தடவையாக தன்னுடைய கன்னியுரையை பாராளுமன்றத்தில் ஆற்றியுள்ளார். இந்த கன்னியுரையின் காணொலியை நான் முதல் தடவை பார்த்த வேளையிலே ஏதோ ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டது. அதாவது சொல்லப்போனால் அந்த லோக்கல் லாங்குவேஜில் சொல்லப்போனால் ஒரு புல் அரிச்சுது. அப்படி ஒரு வீரமான ஒரு ஒரு எண்ணம் வந்தது, ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதாவது அவருக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு காரில் தனியே வாராரு. இப்படி இந்த உரையை ஆற்றினால் இந்த இலங்கை தேசத்தில் என்ன நடக்கும் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் இது இப்படி கதைத்தவர்களை கொண்ட நாடுதான் இந்த இலங்கை தேசம். இப்படி வீரமாக கதைத்தவர்களை கொண்ட நாடுதான் இந்த இலங்கை தேசம். அப்படி இருந்தும் அவர் பாராளுமன்றத்தில் அவ்வாறு உரையை ஆற்றியது ஒரு தமிழருக்கே ஒரு பெருமையை சேர்த்து தந்ததான் சொல்லலாம். ஒரு நாட்டுக்கு ஒரு மக்களுக்கு முக்கியமானது ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்று கோயில், ரெண்டாவது பாராளுமன்றம். ஏன்னா கோயிலில் மக்கள் தங்களுடைய மன்றாட்டை ஒப்பு கொடுக்கும் போது அது கடவுள் ஏற்றுக்கொள்வார். ரெண்டாவது வந்து பாராளுமன்றம். பாராளுமன்றத்தில் மக்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே எங்களுடைய அர்ஜுனா, வைத்திய அர்ஜுனா பேசியது ஒரு வீரத்தக்கது, அது ஒரு வரவேற்கத்தக்கது, ஒரு தமிழருக்கு, ஒட்டுமொத்த தமிழருக்கு ஒரு பெருமையை சேர்க்கக்கூடியது. அந்த காணொலியை இன்று நாங்கள் பார்க்க.
Honorable Speaker, esteemed members of Parliament and the beloved citizens of the motherland called Eelam. வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத்தமிழன் இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும், அவர் காட்டிய வாழ்வில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீரமறவர்களுக்கும், அதேபோல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லிம், சிங்கள, தமிழ் இளைஞர்களுக்கும், முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். It is with profound gratitude, a deep sense of responsibility and a heart full of hope that I rise before the esteemed chamber as a representative of the resilient and determined people of the Northern Province. Allow me to begin by extending my heartfelt appreciation to the Venerable Tamil leader, Medagu, and the brothers and sisters who we lost in the past, whose visionary leadership continues to inspire generations. I also bow in solemn remembrance to all those who have selflessly given their lives in the pursuit of peace, equality and unity in Sri Lanka. Their sacrifices resonate not only among the Tamil community, but also among our Sinhalese and Muslim brethren who have suffered, endured for the sake of the nation's progress. Me, මේ වෙලාවේ මගේ තාත්තව මට මතක් කරන්න කැමැති. ඔහු 1966 ශ්‍රී ලංකා පොලිසියේ ෆුට්බෝල් ටීම් එකේ කැප්ටන්.
வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் போட்ட அந்த பாராளுமன்றத்தில் பேசிய அந்த வார்த்தைக்கு, அந்த கன்னி உரைக்கு பலர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். சில கவிதை வடிவில் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் சிலவற்றை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஏன்னா பார்க்கும்போது அதெல்லாம் ஆசையா இருக்கு பார்க்க. முதலாவது ஒரு கவிதை துணியில சொல்லிக்கிறாங்க. பட்டி தொட்டி எங்கும் மேன்மைதங்க அர்ச்சுனாவின் பேச்சுதான் தமிழனுக்காக உரத்த குரல் கொடுக்கும் ஈடிணையற்ற ஒருவன் பின் விளைவுகள் எப்படி அமையுமென்று நினைக்காமல் உள்ளதை உள்ளபடி சொல்லிய தமிழன் வாழ்த்துக்கள் ஈழத்தின் குரல் என்று. ரெண்டாவது, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்று நிரூபித்துள்ளார் எம்முடைய வைத்தியர் என்று. தனது கன்னி உரையில் பலரை கலங்க வைத்த மருத்துவர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எனது முதல்கல் வணக்கம் தெரிவிப்பதோடு வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறு தங்களுடைய மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்கது. எங்களுடைய தம் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எம்முடைய தலைவரை அந்த பாராளுமன்றத்தில் உச்சரித்தது மிகவும் வரவேற்கத்தக்கது, பெருமைக்குரியது. நன்றி. அவருடைய பணிகள் வளர்க்கப்பட வேண்டும், வாழப்பட வேண்டும்.